Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாவக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. பாவக்காய் எண்ணெயிலேயே வதங்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். கூடவே நம்ம புளி வெல்லம் இதெல்லாம் சேர்க்குறதுனால டேஸ்ட்டும் பாவக்காய் குழம்பு சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாவக்காய் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வறுத்தெடுத்தாச்சு. இப்போ மீதி அதே கடாயில் எண்ணெய் இருக்குது, அதுலேயே கடுகு, வெந்தயம், பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டோம்னா எல்லா குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வ பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியை நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரைச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். தக்காளி அப்படியே பொடி பொடியாக நம்ம அரிஞ்சு சேர்த்தோம்னா இந்த தோலெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. மெயினாக அதை பொறுக்கி வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டோம்னா குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும். தக்காளி வந்து பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக, மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சம் நான் போட்டுக்க போகிறேன். ஒவ்வொருத்தவங்க வந்து பாவக்காய் குழம்புல தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் செய்யலை. நான் எப்படி செய்கிறேனோ அப்படி தான் உங்களுக்கும் சொல்லி காட்டியிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கிற பாவக்காவும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்காமல் செஞ்சோம்னா கண்டிப்பாக கசப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெயில் வறுத்தெடுக்கிறது தான் நல்லது. இந்த டைமில் நம்ம வந்து பாவக்காவை சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய் குழம்புக்கு பார்த்திங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம் கூடவே கொஞ்சம் வெல்லம் சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். கருப்பு புளியாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு, சூப்பராக இருக்கும் குழம்பு. புது புளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி புளிப்பாக இருக்கும். கருப்பு புளி சேர்த்துக்கி பாருங்கள், ரொம்பவே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு, காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெல்லாமே கருப்பு புளி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தோம்னா அந்த கசப்பு வந்து கொஞ்சம் கூட தெரியாது. ஏற்கனவே நம்ம பாவக்காவை எண்ணெயில் வதக்கியிருக்கிறோம்.
புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கோம். கொஞ்சம் வெல்லம் போட்டோம்னா இன்னும் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. மண் சட்டியில் வச்சதுனால ஒரு ரெண்டு டைம் சூடு பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா திக்காக திக்காக இன்னும் டேஸ்ட்டு வந்து கூடுதலாகவே இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.